Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இந்த முருங்கைக்காய் வச்சு தான் சப்பாத்தி செய்ய போகிறோம். இது குச்சி குச்சாக இருக்கிறதுனால இதை வந்து காய் வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது, குழம்புல டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் இதை வந்து நான் சப்பாத்தி செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு அஞ்சு காய் இருந்தது. அந்த மாதிரி அஞ்சு காயும் சேர்த்திட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்திட்டு ஒரு ரெண்டு டம்ளர், அதாவது நானூறு எம்எல் தண்ணி சேர்த்திக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போ இந்த காயில் உப்பு மஞ்சத்தூள் எதையுமே சேர்த்த வேண்டாம், நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி காய் சேர்த்துன பாத்திரத்தை தண்ணியோடு அப்படியே எடுத்து வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டுங்க. முருங்கைக்காய் கொஞ்சம் குயிக்காக வெந்துடும். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு அப்படி எடுத்து பாருங்கள், அது விதை பகுதி அப்படி தனித்தனியாக நான் கலண்டு வரும். பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது, காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மேஷர் எடுத்து நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற சதைப்பகுதி தான் தேவை, ஏன்னா அந்த குச்சி பகுதியெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால் இப்போ ஒரு பவுலில் ஸ்டைனர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதனுடைய ஜூஸை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க. நான் தண்ணி வந்து ஒரு நானூறு எம்எல் சேர்த்திருந்தேன். இது காய் வேகிறதுக்கு எனக்கு ஒரு நூறு எம்எல் வந்து கம்மியாக இருக்குது, இரநூறு எம்எல் கம்மியாக இருக்குது. பாருங்கள், இரநூறு எம்எல் டன் தண்ணி தான் இருக்குது அந்த பவுலில். இப்போ இந்த காயை வடிகட்டின காயை மறுபடியும் அதிலே பாத்திரத்திலே சேர்த்திட்டு இன்னும் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்தி அதில் இருக்கிற அந்த பல்ப்பு, அதுக்கப்புறம் வந்து அதனுடைய குச்சியெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துருங்க. நல்லா மேஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அதனுடைய குச்சியெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். ஏன்னா சப்பாத்தி மாவத்தில் பிசைய முடியாது. அதனால் இந்த பல்ப்பு வந்து கொஞ்சம் விதை கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜூஸையும் இதிலே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இது தண்ணி எல்லாத்தையும் சேர்த்திடுங்க, அதிகமாகலாம் இருக்காது. ஏன்னா இப்போ இது வந்து நான் அரை கிலோ மாவுக்கு உண்டான அளவு தான் சொல்கிறேன். நானூறு எம்எல் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பு, சர்க்கரை, மிளகாத்தூள் எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், சாட் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். சீரகம் எள் எடுத்திருக்கேன் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா உப்பு சர்க்கரைலாம் சேர்த்துருக்கனால நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு இப்போ மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேங்க. நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு தண்ணி வந்து இது கரெக்டாக இருக்கும், நானூறு எம்எல் தண்ணி கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மாவு கோதுமை மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணி கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் தெளித்து கூட பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பெ பெரட்டி வச்சுட்டேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. எண்ணெய் சேர்த்தி நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுட்டு இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
பாருங்கள், ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆட்டு பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சூப்பராக மாவு ஊறி வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து நல்லா கையில் வந்து நசிச்சு விட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்குனதை சேர்த்திக்கோங்க. நான் மொத்தமே சேர்த்த மறந்துட்டேன், இருந்தாலும் இப்போ சேர்த்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஒரு தடவை மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, எல்லாம் கலந்து வர மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் சப்பாத்தி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டைகளாக உருட்டி எடுத்துருங்க. பாருங்கள், நான் எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு திரட்டிடலாம். நீங்கள் அப்படியே டைரெக்டாக திரட்டுறதா இருந்தாலும் திரட்டிக்கலாம். நான் வந்து அப்படியே திரட்ட போகிறதில்ல. லைட்டாக மேல் மாவு வச்சு வர மாவு வச்சு இந்த மாதிரி திரட்டி விட்டுட்டு நீங்கள் அப்படியே சுட்டு எடுக்கலாம். எங்கள் வீட்டில் அப்படி சுட்டால் பிடிக்காதுன்றதுனால நான் பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து சமோசா ஷேஃபுக்கு நான் வந்து மடித்து எடுத்துக்க போகிறேன். இது மாதிரியும் ஒரு மெத்தட் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேஃபுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மாவை தேய்ச்சிட்டு லைட்டாக எண்ணெய் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மடி மடித்து வச்சிங்கன்னா பாக்ஸ் ஷேஃபுக்கு வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் ஒரு ஆறு பீஸ், அதில் ஒரு ஆறு பீஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க சப்பாத்தி சுட போகிறோம். இதை திரட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி இது மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நேரம் ஆனாலும் நம்மளுக்கு சப்பாத்தி சாஃப்டாக கிடைக்குங்க. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி எங்கள் பிள்ளைங்க கேட்பாங்க, அதனால் செஞ்சு கொடுக்குறேன். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ரொட்டி சுடுற கல் எடுத்துக்கோங்க. அது சூடேறினதும் நம்ம திரட்டி வச்சுருக்க மாவை இந்த கல்லில் சேர்த்துட்டு நல்லா இந்த பக்கம் ஒரு பெரட்டு, அந்த பக்கம் ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டு ஓ அது வந்து வேகிற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்க வேண்டாம். இப்போ நல்லா ஒரு தடவை நல்லா வெந்து வந்த பிறகு ரெண்டு மூணு தடவை திருப்பி போட்ட பிறகு இப்போ எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்துறதா இருந்தாலும் எண்ணெய் சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வந்து நெய் பட்டர் எது இருந்தாலும் சேர்த்திக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இல்லை பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் எண்ணெய் ஆயில் எதுவுமே சேர்த்த வேண்டாம். சுக்காவாக கூட நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூப்பராக நல்லா ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்காய் சப்பாத்திங்க. அதாவது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முருங்கை மரத்தில் இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முருங்கைக்காயிலேருந்து முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை, முருங்கை தண்டு முதற்கொண்டு நம்மளுக்கு வந்து சளி தொல்லை எல்லாத்தையும் போக்கக்கூடியது. அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாம் சவக்க வந் வெந்த பிறகு ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ மறுபடியும் தே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கனால ஈஸியாக நம்மளுக்கு திரட்டி திரட்டி நம்ம சுட்டு எடுக்க வேண்டியது தான் பாக்கி. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து சுட்டு எடுத்துட்டேன். ஹாட் பாக்ஸில் சேர்த்துருக்கேன். கடைசியாக ஃபைனலாக முடிஞ்சது.
இதே மாதிரி நீங்களும் முருங்கைக்காய் சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். நல்லா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்து ஹாட் பாக்ஸில் சேர்த்திட்டேன். பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக இது செஞ்சு கொடுக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம், நைட் டின்னர் கூட செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி நான் வந்து சட்னி அரைச்சிருந்தேன், அதை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் சட்னி எதுவுமே இல்லைனாலும் வெறும் சப்பாத்தியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளே மசாலா சேர்த்திருக்கிறதுனால டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். வெறும் சப்பாத்தியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் தயிர், டொமேட்டோ கெச்சப் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் சட்னியோடு எடுத்து நான் சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள் சப்பாத்தி பிச்சு கட்டுறேன், உள்ளுக்குள்ளே லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க சப்பாத்தி. அவ்வளோ சூப்பரான முருங்கைக்காய் சப்பாத்தி ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.